என்றும் கவிப்பாடும் கலைஞன், உன்னை தினம் தேடும் தலைவன், கவிப்பாடும் கலைஞன். காலம் வரும்போது கையில் விலங்கேது, கால்கள் நடமாடட்டும். லலலலலலலலலா. பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூப்பறிக்க நாளாகுமா? வேர்வாடுது நீ தேடுது, கண்ணே கலக்கமா, இது காதல் மயக்கமா? லா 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 லா. துணிவிருந்தால் வாழ முடியும், துணை இருந்தால் வாழ்வு இனிக்கும். துணிவிருந்தால் வாழ முடியும், துணை இருந்தால் வாழ்வு இனிக்கும். ஆடு மயிலானது அரங்கில் துணை தேடுது, தோல்வி எனக்கு ஏதம்மா, தோளில் சாய்ந்தாடம்மா. தோல்வி எனக்கு ஏதம்மா, தோளில் சாய்ந்தாடம்மா. பூந்தோட்டம் தங்காதம்மா, பூப்பறிக்க நாளாகுமா? வேர்வாடுது நீ தேடுது, கண்ணே கலக்கமா, இது காதல் மயக்கமா? லா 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 லா. வணக்கம். இந்த மதுரபுரியில் மார்த்தாண்ட ஜமீனுக்கு மகனாக பிறந்து அமரன் என பெயர் வகித்து யாதொரு குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை இருக்கிறாள் அமராவதி. அன்னவளும் நானும் அயல் நாடு சென்று நாட்டு வளப்பங்களிலிருந்து எங்களுடைய தாயகம் என்று திரும்புகின்றோம். எங்களுடைய வருகைக்காக என்னுடைய தாய் தந்தை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். முதலில் சென்று என்னுடைய தங்கை நான் சந்திக்க வேண்டும். அமராவதி.